வணக்கம் நண்பர்களே, நான் RS ராஜா. இன்னைக்கு இருக்கிற அரசியல்வாதிங்க ஆடுற ஆட்டங்களை பார்க்கும்போது இவங்களுக்கெல்லாம் எங்கிருந்து தான் இப்படி கொம்பு முளைக்குதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம எல்லாருக்கும் இருக்குல்ல. அந்த விரக்தி சாதாரணமான நம்மளை போல குடிமகனுக்கு ஏற்படத்தான் செய்யும். இன்னைய தேதிக்கு அமைச்சர் வீட்டில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு வேலைக்காரனுக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு கூட படித்த பட்டம் பெற்ற அறிவாளியான அரசாங்க வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகளுக்கு இருக்கிறதே இல்லை. ஆட்சி செய்பவர்களும் அதை கண்டு கொள்றதே இல்லை. இதெல்லாம் சரி, ஏன் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சியை பொற்கால ஆட்சி அப்படின்னு சொல்றாங்க? 10 வருடம் தொடர்ந்து அவரால் எப்படி தமிழ்நாட்டை மட்டும் இல்லாம மக்களின் மனங்களையும் ஆட்சி செய்ய முடிந்தது? அவர் அமெரிக்காவில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருந்த நிலையில அவர் உயிரோடு வருவாரா வரமாட்டாரா அப்படிலாம் தெரியாத நிலைமையில கூட இங்க அவருக்காக வாக்களித்து வெற்றி பெற வைத்து அவர் உயிருடன் திரும்பி வந்தபோது முதலமைச்சராக அமர்த்தி இந்த மக்கள் அழகு பார்த்தாங்களே, அப்படி என்னதாயா அந்த மனிதர்கிட்ட இருக்கு அப்படின்னு இன்றைய தலைமுறை இளைஞர்கள் பலரும் ஆச்சரியப்படுறாங்க. அவங்களுக்கு இப்படி ஒரு பொற்கால ஆட்சியை புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் நடத்தியதை நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்ல வேண்டியது நமது கடமை. அப்படி அவர் முதல்வராக இருந்தபோது ஒரு காவல்துறை அதிகாரிக்கும் சிஎம்மின் மனைவி ஜானகி அம்மாவுக்கும் இடையே ஏற்பட்ட ஒரு நிகழ்ச்சியை அந்த புரட்சித் தலைவர் எப்படி கையாண்டார் அப்படிங்கிறதையும் நாம இங்க இந்த வீடியோல பார்க்க போகிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் முதலமைச்சரான பிறகு சில நிகழ்ச்சிகள்ல மட்டும் ஜானகி அம்மையாரும் சேர்ந்து கலந்து கொள்வாங்க. அப்படி ஒரு முறை எம்ஜிஆர் ஜானகி அம்மா இந்த ரெண்டு பேரும் தமிழகத்தில் உள்ள ஒரு சுற்றுலா தலம் ஒன்றுக்கு 2 நாள் ஓய்வெடுப்பதற்காக போயிருக்காங்க. அப்போது இருவரும் அங்க இருக்கிற ஒரு அழகான ஏரியில படகில ஏறி பயணம் செய்வதற்காக ஆசைப்பட்டிருக்காங்க. சேலை அணிந்திருந்த ஜானகி அம்மா படகுல ஏறுறதுக்கு கொஞ்சம் சிரமப்பட்டிருக்காரு. அதற்கு தடையா அவர் அணிந்திருந்த செருப்பு இருந்திருக்குது. அதனால அந்த 2 செருப்புகளையும் கலட்டி கையில எடுத்துக்கிட்டு படகுல ஏறுறதுக்கு முயற்சி செஞ்சிருக்கிறார். அப்படி செருப்பையும் கையில எடுத்துக்கிட்டு அவர் ஏற முடியாது அப்படிங்கிறதுனால ரொம்ப சிரமப்படுறத பார்த்துக்கிட்டு இருந்த அருகில பாதுகாப்புக்காக நின்றிருந்த ஒரு போலீஸ் அதிகாரி என்ன பண்ணியிருக்காருன்னா, தன்னோட கையில செருப்பை தரும்படி அதை கேட்டு வாங்கியிருக்கிறார். ஜானகி அம்மையாரும் செருப்பை அவர் கையில கொடுத்துட்டு கஷ்டப்பட்டு படகுல ஏறி உட்கார்ந்திருக்கிறார். இதை பக்கத்தில் இருந்து பார்த்து கொண்டிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உடனடியா அந்த போலீஸ் அதிகாரியின் கைகள் இருந்த செருப்பை கோபத்தோட தட்டி விட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தனது மனைவி ஜானகியிடம், இப்படி ஒரு போலீஸ் அதிகாரியிடம் உன்னோட செருப்பை நீ கொடுக்கலாமா? அவருடைய படிப்பு என்ன, பதவி என்ன, அவரை நீ சிரமப்படுத்தலாமா? ஒரு முதலமைச்சர் மனைவி அப்படிங்கிறதுக்காக நீ இப்படி அகங்காரமா நடந்து கொள்ளலாமா என்று கோபத்தோட கேட்டிருக்கிறார். ஜானகி அம்மையார் வேண்டுமென்றே அதை செய்யவில்லை என்றாலும் கூட அதற்காக மனம் வருந்தி அந்த அதிகாரியிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
இன்னொரு நிகழ்ச்சியை சொல்றேனே. இன்னொரு முறை ஜானகி அம்மையார் அவர்கள் சென்னையில பகல்ல நகரத்துல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துல இருந்த ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு ஷாப்பிங் செய்வதற்காக போயிருக்கிறார். இப்போதுள்ள முதலமைச்சரின் அமைச்சர்கள் குடும்பம் இல்ல இந்த 20 வருடமா இங்க ஆண்டுட்டு இருக்காங்கல்ல, அந்த முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் அவ்வளவு ஏன் ஒரு கவுன்சிலரின் சொந்தக்காரர் அப்படின்னா கூட அந்த சம்பந்தப்பட்ட கட்சியின் கொடியை கார்ல மாட்டிக்கிட்டு பகட்டான அந்த காரை எடுத்துக்கிட்டு பார்த்தாலே அவர் இந்த கட்சியை சேர்ந்தவர் தான் அப்படின்னு தெரியும் விதமா ஆடம்பரமா நிறைய கூட்டத்தோட பந்தாவா வந்துட்டு போவாங்கல்ல. ஆனா ஜானகி அம்மையார் இது போன்ற ஆடம்பரம் இல்லாம எந்த ஒரு கட்சி சின்னமும் இல்லாம தான் முதலமைச்சரின் மனைவி அப்படின்னு நிறைய பவுன்சர்லாம் வச்சுக்கிட்டு சீன்லாம் போடாம சாதாரணமான ஒரு கார்ல தான் இறங்கினார். அவரோட டிரைவர் மட்டும்தான் வந்திருந்தார். இது போன்ற வெளியில் செல்லும் போது அரசு வாகனங்களை தனது குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்துறது எம்ஜிஆருக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதான். அதனால இப்படி தனக்கென ஒரு சாதாரண காரில் ஜானகி அம்மையார் வெளியே வந்து செல்வார். அப்படி அந்த கடைக்கு முன்பாக இருந்த இடத்துல காரை நிறுத்திட்டு ஜானகி அம்மையாரும் அவருடன் வந்த டிரைவரும் கடைக்குள்ள போயிருக்காங்க. ஆனா அவர்கள் காரை நிறுத்திய இடம் நோ பார்க்கிங் ஏரியா. அப்போது அந்த பக்கமா வந்த டிராபிக் போலீஸ் ஒருவர் நோ பார்க்கிங்ல இருக்கிற காரை பார்த்துட்டு இது யார் கார் அப்படின்னு விசாரிச்சிருக்கிறார். அங்க இருந்தவங்களுக்கெல்லாம் தெரியவே இல்லையா. உடனடியா கார் நம்பர் எழுதி அதற்கு ஃபைனையும் போட்டு விட்டார் நம்ம காவலர். அந்த காவலர் சிறிது நேரத்துல அங்கேயே நின்றுட்டு இந்த காரை யார் வந்து எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கிட்டே இருந்திருக்கார். கடையிலிருந்து முதல்ல வெளியே வந்த டிரைவர் தனது காருக்கு அருகில டிராபிக் போலீஸ்காரர் நிற்கிறத பார்த்துட்டு வேக வேகமா ஓடி வந்திருக்கிறார். அவரை பார்த்ததும் இந்த போலீஸ், ஏயா காரை நோ பார்க்கிங்ல இப்படிதான் நிறுத்திட்டு போவியா, எவ்வளவு டிராபிக் ஆகுது அப்படின்னு சத்தம் போட்டிருக்கிறார். இந்தா இந்த அபராதத்தை கட்டிட்டு கார் எடுத்துட்டு போங்க என்று கூறியிருக்கிறார். உடனே அந்த டிரைவர் ரொம்ப பொறுமையா, இது நம்ம சிஎம்மோட மனைவியின் காருங்க, அவங்க கடைக்குள்ள ஷாப்பிங் செய்வதற்காக போயிருக்கிறாங்க, இங்கிருந்து வேற இடத்துல தள்ளி நிறுத்தினா அவங்க கார்ல இருந்து இறங்கி வரும்போது தேவையில்லாம கூட்டம் கூட்டிடும் அப்படிங்கிறதுனால இங்க கடைக்கு பக்கத்திலே நிறுத்தின என்று கூற உடனே அந்த டிராபிக் போலீஸ் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிருக்கிறார். அவரை பொறுத்த வரைக்கும் அவர் கண்டிப்புக்கும் நேர்மைக்கும் பெயர் போனவர் தான் என்றாலும் சிஎம்மோட மனைவியின் காருக்கே நம்ம அபராதம் விதிச்சிருக்கோமே, இது உயரதிகாரிகளுக்கோ அல்லது சிஎம்முக்கோ தெரிய வந்தா நாளைக்கு நம்ம வேலை என்ன ஆகும் அப்படின்னு கொஞ்சம் பயமும் அவருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதற்குள் ஜானகி அம்மையாரும் அந்த கடையிலிருந்து வெளியே வந்தார். தனது காருக்கு பக்கத்துல டிரைவரும் டிராபிக் போலீஸும் நிக்கிறத பார்த்துட்டு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிருக்கிறார். உடனே டிரைவர் சொல்லியிருக்கிறார், அம்மா நம்ம காரை நோ பார்க்கிங்ல நிறுத்தியதுக்காக இவர் அபராதம் வைத்திருக்கிறார், அதை செலுத்தி விட்டு தான் நம்ம போகணும்னு சொல்றார். அது மட்டும் இல்லாம கொஞ்சம் கராரா இந்த இடத்துல நீங்க நிறுத்திருக்க கூடாதுன்னு சத்தம் போட்டார் என்று சொல்ல உடனே ஜானகி அம்மா எவ்வளவு ஃபைன் கட்டணும் என்று கேட்க அப்போது போலீஸ்காரருக்கு பயங்கரமான தயக்கம், பயம். ஆனா ஜானகி அம்மையாரோ, நீங்க செஞ்சது சட்டப்படி சரி, எவ்வளவு ஃபைன் என்று சொல்லுங்கள் என்று விடாப்படியாக கேட்டு தனது பர்சிலிருந்து அந்த பணத்தை எடுத்து அபராத தொகையை கட்டிட்டு அங்கிருந்து போயிருக்கிறார். இந்த தகவல் உடனடியா கமிஷனர், டிஜிபி வரைக்கும் அந்த தகவலை சொல்லிட்டாரு இந்த போலீஸ் கமிஷனரோ யார் என்ன என்று பார்க்காம, இப்படி அபராதம் விதித்தது நீ பண்ண தப்பு, நீ தேவையில்லாம மேலிடத்தோட கோபத்தை வாங்கிட்ட, தேவையில்லாத வேலை பார்த்து சிக்கலை இழுத்துக்கிட்ட, உன் வேலை என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டிருக்கிறார். இந்த சமயத்துல இந்த தகவலை அறிந்த mgr அவர்கள் இந்த டிராபிக் போலீஸ் உடனடியா தன்னை பார்க்கும்படி உத்தரவு போட்டிருக்கிறார். பயந்துகிட்டே டிராபிக் போலீஸ் எம்ஜிஆரை பார்க்க போயிருக்கிறார். mgr அவரை பார்த்து, நீங்க செஞ்சது மிக சரியான ஒரு செயல். அந்த ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவர்களின் குடும்பத்தினர் செய்யும் எந்த ஒரு சட்டத்தின் மீறிய செயலுக்கும் காவல்துறையினர் உடந்தையாக இருக்கக்கூடாது. நீங்க சிஎம்மின் மனைவியோட கார் என்று தெரிந்தோ அல்லது தெரியாமலோ அபராதம் வச்சிருந்தாலும் உங்க கடமையை சரியா செஞ்சிருக்கிறீங்க. அதே போல என்னுடைய மனைவியும் சட்டத்தை மதிச்சு அபராதம் செலுத்தியிருக்காங்க. இந்த ரெண்டு பேரோட நேர்மையை நான் பாராட்டுறேன். இதே போல எந்த ஒரு இடத்துலையும் சட்டத்தை விட்டு கொடுக்காம நேர்மையா நீங்க பணியாற்றுங்க என்று அவரை பாராட்டி பரிசும் கொடுத்து அனுப்பி வைத்திருக்கிறார். தன்னுடைய வேலைக்கே வேட்டு வைக்க போறாங்க, இல்லைன்னா சென்னையிலிருந்து எங்கேயாவது தூரமா ஒரு ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் போட போறாங்க என்று நினைத்தபடி வந்த அந்த போலீஸ்காரர் முதலமைச்சர் எம்ஜிஆரின் இந்த பாராட்டை தனது கடமைக்கு சரியா செய்த பரிசாக எடுத்துக்கொண்டு மகிழ்ச்சியோட வெளியே இருக்கிறார். கொஞ்சம் நினைச்சு பாருங்களேன், இன்னைக்கு இப்படியெல்லாம் நடக்குமா? யாராவது இப்படி கூப்பிட்டு பண்ணுவாங்களா? இந்த ஏதாவது ஒரு போலீஸ் இப்படி பண்ணாங்கன்னா அவங்க வீடு வந்து சேர்றதுக்குள்ளேயே டிரான்ஸ்ஃபர் ஆர்டர் வந்திருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஜெயிலில் இருப்பாங்க. அதனால தான் இப்படியெல்லாம் ஒரு மனிதாபிமானத்தோட கடமையை மிக சரியா செஞ்சதுனால தான், அப்படி ஒரு ஆட்சியை செஞ்சதுனால தான் mgr இன்னைக்கு வரைக்கும் ஒரு மறக்கப்படாத தலைவராக இருக்கிறார். இது போன்ற ஒரு ஆட்சியாளர், தலைவர் என்னைக்கு நம்ம தமிழ்நாட்டுக்கு மறுபடியும் பிறந்து வரப்போகிறாரோ, அல்ல ஆல்ரெடி அப்படிலாம் இருந்திருந்தாங்கன்னா என்னைக்கு அவங்க ஆட்சிக்கு வரப்போறாங்களோ தெரியல. அந்த மாதிரி ஒருத்தர் வந்தா நம்ம வரவேற்க தான் போகிறோம். நன்றி, வணக்கம்.